நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நெருங்கும் நெருக்கடிகள், பாப்பா மோகன் அவர்களின் மூலமாக பீதியில் vengaivayal குற்றவாளிகள், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போறோம். அதாவது பாப்பா மோகன் அவர்கள் இந்த vengaivayal விவகாரத்தை தூசி தட்டி தன்னுடைய கைகளில் வந்து எடுத்திருக்கிறாரு. அதாவது இந்த நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் சொல்லி ஒரு சில நபர்லாம் இருப்பானுங்க. அவனுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களும் அம்பேத்கரியவாதிகள் தான், நாங்களும் வந்து இந்த தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த மக்களுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி வெறும் நான்கு சுவர்களை உக்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் உக்காந்துட்டு கருத்து மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் களத்துக்கே போக மாட்டானுங்க. அந்த களத்தினுடைய வெப்பத்தினுடைய சூடு என்னன்றது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் சமீபத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை குறை சொன்னாங்க தெரியுமா? அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பாப்பா மோகன் அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த vengaivayal விவகாரத்தை தூசி தட்டி தன்னுடைய கைகள் எடுத்திருக்காரு. ஆனால் இந்த vengaivayal விவகாரம் பாப்பா மோகன் அவருடைய கைகளுக்கு போனதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி இருக்குது. அந்த கட்சி எந்த கட்சி அப்படின்றது காலப்போக்கில் உங்களுக்கே தெரிய வரும். ஆனால் அந்த கட்சி எந்த கட்சி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? சரி, ஸோ வந்து நெருங்கும் நெருக்கடிகள், பாப்பா மோகன் அவர்களின் மூலமாக vengaivayal குற்றவாளிகள் பீதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு ப்ரெஸ் மீட்டு நேற்று தினத்தில் பாப்பா மோகன் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஏறக்குறைய ஒரு 44 நிமிடங்கள் என்ன பண்ணுறாருன்னா பேசுகிறாரு. அப்போ ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு, அவரே வாலண்டியராக பதிவு பண்ணுறாரு. நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சேன், கேள்வியாக கேட்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் யாரும் கேட்கல, ஆனால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அந்த விஷயத்தின் மூலமாக அந்த vengaivayal குற்றவாளியை வந்து நெருங்குவதற்கு, அதாவது காவல்துறை நெருங்குவதற்கு, இல்லாட்டி அந்த அலைக்கா தூக்குவதற்கு இவரே ஒரு லூப் ஹோல் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ அந்த 44 நிமிடங்கள் ப்ரெஸ் மீட்டில் பாப்பா மோகன் அவர்கள் அந்த விஷயம் என்ன விஷயம் பதிவு பண்ணார் அப்படின்றத இந்த காணொலியில் ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதாவது நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, அப்போ ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு லாரிக்காரன் என்ன பண்ணுறான், டூ வீலர்காரன் வந்து அடித்து தூக்கி விட்டு போயிடுறான். அந்த டூ வீலர்காரன் வந்து ரத்த வெள்ளத்தில் அப்படியே மதக்கிறான். சுற்றி ஒரு 100 நபர்கள் என்ன பண்ணுறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. ஐயோ பாவமே அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்க்குறாங்க, உச்சி கொட்டுறாங்க, அதுமாதிரி பரிதாபப்படுறாங்க. ஆனால் மாறாக எந்த நபர்களுமே முன்னாடி வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த அடிப்பட்ட அந்த நபரை ஒரு ஆட்டோவோ காரோ பிடிச்சி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான எண்ணங்களும் இல்லை. ஆனால் என்ன பண்ணானுங்கன்னா உட்காந்து உச்சி கூட்டுறானுங்க, பரிதாபப்படுறானுங்க. ஆனால் அந்த 100 நபர்களை ஒரு 4 நபர் மட்டும் வெளியே வராங்க. வெளியே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆட்டோவை பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, வாங்க போங்க அப்படின்ற மாதிரி அந்த டூ வீலர்காரரை உட்கார வச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. காவல்துறையும் வழக்கு கொடுத்துட்றாங்க. காவல்துறை வழக்கு வந்து பதிவு பண்ணிடுறாங்க. இதை எதற்காக சொல்லிட்டேன் அப்படின்னா, இந்த 100 பேர் உச்சி கொட்டினாங்க தெரியுமா? இந்த 100 நபர்கள் தான் யாருன்னா, இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஜாதிய இயக்கங்கள், பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி தமிழ் தேசியம் என்ற பேரில் இயங்கி கொண்டிருக்கின்ற போலி தமிழ் தேசியவாதிகள், இவங்க தான் அந்த 100 நபர்கள். அவங்களால உச்சி மட்டும் தான் கொட்ட முடியும். மாறாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ண மாட்டானுங்க, ஆக்டிவிட்டிஸ் பண்ண மாட்டானுங்க. அதே மாதிரி இந்த 4 நபர்கள் வெளியே வந்தாங்க தெரியுமா? இவங்க யாருன்னா, இவங்க தான் விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள். இந்த பாதிக்கப்பட்ட நபர் யார் தெரியுமா? அதுதான் vengaivayal விவகாரம். இந்த vengaivayal விவகாரத்தை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூதாகாரமான விஷயமா மாற்றி இருக்கின்ற பெருமை யாருக்கு சாரும் அப்படின்னா, அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான் சாரும், விடுதலை சிறுத்தை கட்சி தான் சாரும், இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் தான் சாரும். மாறாக உச்சி மட்டும் கொட்டினாங்க பாருங்க, அவங்க யாருக்கும் சாரவே இல்லை. அவங்க வந்து துளியளவு துரும்பு கூட இந்த விவகாரத்தில் எடுத்து போடவே இல்லை. இன்னைக்கு வந்து காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, காவல்துறை போய் அணுகிறது, இந்த வேங்கை விவகாரம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி எந்த கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இதர பின் ஜனநாயக அமைப்புகள். இன்னைக்கு வந்து அந்த அடிப்பட்ட ஒருத்தனை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னு சொன்னேன் தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவனுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பார்ப்பதற்காக இவங்க வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்தாங்க தெரியுமா? சொன்னேன் இல்லையா அந்த 4 நபர்கள். அது மாதிரி தான் இன்னைக்கு vengaivayal விவகாரம் வந்து இன்றளவும் கூட ஒரு உயிர் போட இருக்குது, ஒரு உயிர் போட செத்து போகாமல் உயிர் போட இருக்குது. அந்த மக்கள் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லை தமிழ்நாட்டு மக்களை பேச வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு 4 நபர் தான் காரணம். விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இதர பின்ன பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் தான் காரணம். மாறாக உட்காந்து நொட்ட சொன்னாங்க பாருங்க, உச்சி கொட்டாங்க பாருங்க, அவங்க யாருமே கிடையவே கிடையாது. அப்ப இந்த உச்சி கொட்டுற நபர்களும் நொட்ட சொல்ற நபர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல்துறையிட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து மிகப்பெரிய போராட்டமா பண்ண அந்த கட்சிகளை தான் குறை சொல்றாங்களே ஒழிய, மாறாக ஏன் நடவடிக்கை எடுக்கல, ஏன் நீதி கிடைக்கலன்னு கேட்க மாட்டானுங்க. அவங்க இதை வச்சு அரசியல் தான் பண்றானுங்க. போராட்டம் பண்ணாங்களே, vck போராட்டம் பண்ணுச்சு, கம்யூனிஸ்ட் போராட்டம் பண்ணுச்சு, இதர பின்ன பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் போராட்டம் பண்ணாங்களே, நீ என்ன பண்ண, உன்னுடைய பங்களிப்பு என்ன? இந்த 4 பேர் கூட சேர்ந்து நீ அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்விதான் எழுப்பணுமே ஒழிய இந்த 4 நபர்களை குறை சொல்ற மட்டுமே வேலையை வச்சிருக்கானுங்க. இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன் சரிங்களா. அதனால வந்து உள்ளபடியே இந்த vengaivayal விவகாரத்தில் வந்து கருத்து சொல்வதற்கோ இல்லாட்டி பரிதாபப்படுவதற்கோ எந்த விதமான தகுதியுமே இல்லாத நபர்கள் தான் இந்த இவங்க பாஜக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் தேசியம் என்ற பேரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற போலி தமிழ் தேசியவாதிகள். உங்களுக்கு கட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கே போராட்டத்தை அறிவிங்க, நாளைக்கே போராட்டத்தை அறிவிங்க. vengaivayal மக்களுக்காக நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை அறிவிங்க. அதிகார வர்க்கங்களை எதிர்த்து கேள்வி எழுப்புங்க. இன்னும் சொல்ல போராட்டம் உங்க பாசையில் சொல்றாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட எதிர்த்து கூட போராட்டம் பண்ணுங்க. போராட்டம் பண்றதுக்கு வக்கு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இருக்காது. ஏன்னா ஜாதியை மறைமுகமாக தூக்கி பிடிக்கின்ற கட்சி தான் இந்த மாதிரி வந்து போலி தமிழ் தேசியவாதிகள். அதே மாதிரி பாஜக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிங்களா. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவ்வளோ கோவம் வருது இந்த vengaivayal விவகாரத்தை பற்றி பேசணும்னா. ஓகே, பாப்பா அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு. பேசுகிறப்ப என்ன பண்ணுறாருன்னா நிறைய கருத்துக்கள்லாம் ஷேர் பண்ணுறாரு. கருத்துக்கள் ஷேர் பண்ணுறப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அந்த பத்திரிகையாளர் நோக்கி அவர் கேள்வி எழுப்புறாரு. நீங்களே கேட்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் யாருமே கேட்கவே இல்லை, ஆனால் நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அது என்ன அப்படின்னா, நாமளே நம்மளோட யூடியூப் சேனல் நம்ம பல தடவை போட்டிருக்கோம். நம்ம அந்த ஊரில் போய் நேரடியாக வந்து இன்டர்வியூ எடுத்தே போட்டிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கூட பாருங்கள். அப்போ ஒரு வேங்கைவயலில் வந்து ஒரு கிராம சபை கூட்டம் நடக்குது. அந்த கிராம சபை கூட்டத்தில் துண்டறிக்கையில் என்ன போட்டிருக்காங்கன்னா, வேங்கைவயல் மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி அந்த துண்டறிக்கையில் வந்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த துண்டறிக்கையை அவங்க எடுத்து வேங்கைவயல் மக்கள் கையில் எடுத்துக்கிறாங்க. கையில் எடுத்துக்கிட்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் எங்கெங்க நீங்கள் வழங்குனீங்க அப்படின்ற மாதிரி கிராம சபை கூட்டத்திலேயே அந்த தலைவரை நோக்கி, அந்த ஊராட்சி மன்ற தலைவரை நோக்கி கேள்விகளை தூக்கி வேங்கைவயல் மக்கள் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ அவங்க முன்னாடி வச்ச உடனே நீங்களாம் கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி வேங்கைவயல் மக்களுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அதிலிருந்தே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எதுவுமே செய்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி வேங்கைவயலை சார்ந்த சதாசிவம் அவர்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஸோ அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நாம கூட அந்த ஊருக்கு நம்ம போயிருந்தப்போ கூட அந்த ஊரெல்லாம் பார்த்தோம்னா மற்ற ஊரெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஊருக்கு வந்து வேங்கைவயலுக்கு வந்து அடிப்படை தேவைகள் கூட எதுவும் செய்யவே இல்லை. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக எதுவுமே செய்யவே இல்லை. சரிங்களா? ஸோ பாப்பா அவர்கள் வந்து இதை பதிவு பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி வந்து சுகாதாரமற்ற குடிநீர் அந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அந்த டேங்க் ஆப்ரேட்டர் சண்முகன் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த டேங்க் ஆப்ரேட்டர் சண்முகம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த தலித் சமுதாய மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அதை சண்முகம் வந்து ஆக்சுவலாக வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் கிடையாது, அவர் வந்து ஒரு முத்தரைய கம்யூனிட்டி சார்ந்தவர். ஸோ தலித் சமுதாய மக்களுக்கு சண்முகம் அவர்கள் சப்போர்ட் பண்ணனால அவருடைய வேலையை வந்து பறிச்சிடுறாங்க. சண்முகத்துடைய வேலையை வந்து பறிச்சிடுறாங்க. சண்முகம் வந்து இன்றளவும் கூட என்ன பண்ணுறாரு, இந்த லேபர் கோர்ட்டுக்கு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பறிக்கப்பட்ட தன்னுடைய வேலைக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லி லேபர் கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ சண்முகத்தை யார் காரணம் பண்ணுறா? சண்முகத்துடைய வேலையை பறித்த நபர்கள் யாரு? சண்முகத்துடைய வேலையை வந்து பின்னாடி நின்று பறித்து அதனை இயக்கி கொண்டிருக்கின்ற நபர்கள் யாரு? ஸோ இது எல்லாமே காவல்துறை வந்து கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி பாப்பா மோகன் அவர்கள் வந்து ஒரு கொக்கியை போட்டிருக்காரு. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் குற்றவாளி யார் அப்படின்றது உங்களாலே ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியும். இது நம்மளாலே அசியூம் பண்ண முடியுது, பாப்பா மோகனால அசியூம் பண்ண முடியுது அப்படின்னா விசாரணை செய்கின்ற அதிகாரிகள் மூலமாக கண்டிப்பாக நம்மள அசியூம் பண்ண முடியும், குற்றவாளியை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ காவல்துறை வந்து கண்டிப்பான முறையில் குற்றவாளி நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லாட்டி நெருங்குவதற்கு இவங்க அழுத்தம் கொடுத்துக்கு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். யார்? பாப்பா மோகன் அவர்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, இதர பின்ன பெரியார் இயக்கங்களும் சரி, இதர பின்ன ஜனநாயக அமைப்புகளும் சரி, ஒவ்வொருத்தர் நபரும் என்ன பண்ணாங்கன்னா அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அழுத்தத்தின் மூலமாக தான் குற்றவாளி நெருங்க முடியும். சரி, இந்த இடத்துல அந்த ப்ரெஸ் மீட்டில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இவர் பதிவு பண்ணார், பாப்பா அவர்கள் பதிவு பண்ணார். ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பாப்பா அவர்கள் தெளிவாக பதில் சொன்னாப்புல, சூப்பராக பதில் சொன்னாப்புல. அதாவது நான் அப்படி பார்க்கலங்க, நான் அப்படி பார்க்கல, ஸ்டாலின் அவர்கள் வந்து இதில் வந்து நடவடிக்கை சரியாக எடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. ஆனால் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த வேங்கைவயல் விவகாரத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்டேட்ஸாக வந்து அவருக்கு போக மாட்டேங்குது அப்படின்றத நான் பார்க்குறேன் அப்படின்றாரு. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து, ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கையில் வச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வேங்கைவயல் சம்பந்தமாக எல்லா அப்டேட்ஸும் போகுதா அப்படின்னா அதுவுமே சரியாக போகிறது கிடையாது. ஸோ அது போக வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்திய நாட்டிலே எந்த ஒரு மாநிலங்கள்லையுமே எஸ்சிஎஸ்டிக்கு என்று ஒரு ஆணையம் வந்து கிடையாது.
மத்திய ஆணையம் இருக்குது, எஸ்சிஎஸ்டி ஆணையம் சொல்லி மத்திய ஆணையம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எஸ்சிஎஸ்டி ஆணையம் சொல்லி ஒரு ஆணையம் கூட கிடையவே கிடையாது. ஆனால் அந்த ஆணையத்தை உருவாக்கியவர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ வந்து அவர் வந்து ஒரு சமூக நீதி இல்லாத நபர்னு சொல்ல முடியாது. சில பல தேக்கங்கள் இருக்கலாம், ஆனால் சமூக நீதி இல்லாதவன்னு சொல்லிவிட முடியாது அப்படின்ற மாதிரி பாப்பா அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இதன் மூலமாக நாமளும் ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுவோம். அதாவது இந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம் சொன்னார் இல்லையா, இந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம் மாநிலத்துக்கென்று ஒன்று அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் திருமாவளவன். இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். எஸ்சிஎஸ்டி ஆணையம் மாநிலத்துக்கென்று ஒரு ஆணையம் வேணும் அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அரசாங்கத்தில் வந்து கோரிக்கை வைத்ததன் விளைவுகளால் தான் இந்த எஸ்சிஎஸ்டி ஆணையமே கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் கிடையாது, எஸ்சிஎஸ்டி ஆணையம் அமைச்சராங்க, அதில் லேபர் போடாமல் இருந்தாங்க. அதையுமே கூட திருமாவளவன் அவர்கள் தான் என்ன பண்ணாருன்னா மறுபடியும் ஒரு அறிக்கையாக வெளியிட்டு ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து கோரிக்கையாக தூக்கி முன் வச்சு அதற்கு பின்பாக தான் லேபரே போட்டாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு கட்டமைப்புல உருவாக்குனதுங்க, உருவாக்குனது திருமாவளவன் என்று சொல்லப்படுகிற ஒரு நபரின் மூலமாக ஒரு கட்டமைப்புல உருவாக்குனது, அவருடைய கோரிக்கையின் மூலமாக உருவாக்குனது. அதை நம்ம வலுப்படுத்த தான் செய்யணும். மாறாக வந்து உட்காந்து நொட்டை சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா நொட்டை சொல்றதுக்கே ஒரு குரூப்லாம் இருக்காங்க. சரி, ஓகே. ஸோ வேங்கைவயல் விவகாரம் எப்படியோ போயிருக்குது. நீதிகள் கண்டிப்பாக நம்மள கிடைத்துவிடும். அதுவும் இல்லாமல் நம்முடைய அழுத்தத்தின் மூலமாக தான் நீதிகள் கிடைக்கும் இல்லைங்களா? சாதாரண நீதி கிடைச்சிடாது. தயவுசெய்து சொல்கிறேன், இப்போ மறுபடியும் சொல்கிறேன், உள்ளபடியே உங்களுக்கு வந்து இந்த நான் சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், போலி தமிழ் தேசியவாதிகள், இவங்க உள்ளபடியே உங்கள் எல்லாருக்குமே vengaivayal மக்கள் மேலே ஒரு கரிசனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மக்களுக்காக போராடுகின்ற கட்சிகளை குறை சொல்லாம மாறாக அந்த கட்சிகள் கூட இணைஞ்சு அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்வி எழுப்புங்க. இல்லை நான் அந்த கட்சிகள் கூட இணைஞ்சு நான் கேள்வி எழுப்ப மாட்டேன் அப்படின்னா தனியாவாச்சும் நின்று ஒரு போராட்டங்கள் பண்ணுங்க. இந்த போலி தமிழ் தேசியவாதிகள்லாம் தனியாவாச்சும் நின்று போராட்டங்கள் பண்ணுங்க. அது மூலமாச்சும் அந்த மக்கள் நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.